வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் 2025ஓட மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனோட கொஸ்டின், ஒரிஜினல் கொஸ்டின் பார்த்துட்ருக்கோம். அதில் ஆப்ஷனல் பேப்பர் தமிழ் இலக்கியம், தமிழ் லிட்ரேச்சர் பேப்பர் 2 பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். So main exam civil service main 2025 Tamil தாள் 2 இலக்கியம் லிட்ரேச்சர், கால அளவு 3 மணி நேரம், 3 ஹவர்ஸ், மொத்த மதிப்பெண்கள் 250, மேக்ஸிமம் மார்க்ஸ் 250. ஓகே, ஸோ நம்ம இதை தமிழ் இன்ஸ்ட்ரக்ஷன் பிறகு இங்கிலீஷ் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பார்ப்போம். வினாத்தாள் குறித்த அறிவுறுத்தல்கள். வினாக்களுக்கு விடையெழுதும் முன்பாக பின்வரும் அறிவுறுத்தல்களை அருள் கூர்ந்து படிக்கவும். மொத்தம் 8 வினாக்கள் 2 பிரிவுகளாக பகுக்கப்பட்டுள்ள. மொத்தம் 5 வினாக்களுக்கு விடையளிக்கவும். வினாக்கள் 1, 5 ஆகியவை கட்டாயம் விடையளிக்க வேண்டியவை. எஞ்சிய வினாக்களுக்குள் பிரிவு ஒவ்வொன்றிலும் குறைந்தது ஒரு வினா தெரிவு செய்து 3 வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஒரு வினா பகுதிக்கு உரிய மதிப்பெண்கள் அதற்கு நேரே குறிப்பிடப்பட்டுள்ளது. விடைகள் தமிழில் எழுதப்பட வேண்டும். வினாக்களின் குறிப்பிடப்பட்டுள்ள சொற்களின் எண்ணிக்கை வரம்பை கடைபிடித்தல் வேண்டும். விடையளிக்கப்பட்ட வினாக்கள் வரிசை முறையில் கணக்கிடப்படும். ஒரு வினாவிற்கு ஒரு பகுதியை விடையளிக்கப்பட்டிருந்தாலும் கோடியிடப்பட்ட அவ்வினாவும் விடையளிக்கப்பட்ட வினாவாக கணக்கிடப்படும். விடைத்தாளில் வெறுமையாக விடப்பட்ட பக்கம் அல்லது பக்கத்தின் பகுதி தெளிவாக கோடு இடப்பட வேண்டும். ஸ்ட்ரைக் அவுட் பண்ணணும். And the English, you can see English instruction. Please read each of the following instructions carefully before attempting questions. There are 8 questions divided to 2 sections, sections A and B. Candidates has to attempt 5 questions all. Question 1 and 5 are compulsory. Out of the remaining, any 3 are to be attempted, choosing at least one question from each section. The number of marks carried by the question or part is indicated against it. Answers must be written in Tamil. Word limit in question wherever specified should be adhered to. Attempts of questions shall be counted in sequential order. Unless struck off, attempt of a question shall be counted as even if attempted is partly. Any page or portion of the page left blank in the question come answer booklet must be clearly struck off. Clearly struck off. So that's it. Now we will see the questions. A part, section A.
பின்வரும் வினா ஒவ்வொன்றிற்கும் 150 சொற்களுக்கு மிகாமல் விடையளிக்கும். 150 சொற்கள். ஏ. உலகம் இருப்பதற்கான காரணங்களாக கடவுள் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி சுட்டுவன யாவை? 10 மதிப்பெண்கள். காமன் சேர் குலத்தாரின் தலைவி நெஞ்சு நோவதற்கு காரணமாக சுட்டுவனவற்றை எழுதுக. 10 மதிப்பெண்கள். கோவலன் அரசனின் பொற்கொல்லனை எதன் வழி அறிந்தான்? 10 மதிப்பெண்கள். இலக்குவனின் போர்த்திறனை கும்பகர்ணன் எவ்வாறு புகழ்கிறான்? 10 மதிப்பெண்கள். மாணிக்கவாசகர் கடலிலுள் நாய் நக்கியாங்கு என எதனை ஓமிக்கிறார்? மொத்தம் 10 10 மதிப்பெண்கள், ஒன்று ஒன்றுக்கு 150 வார்த்தைகள். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா இது மட்டும் 750 வேர்டு வந்துடும். மற்றதெல்லாம் 500 வேர்டு கிட்ட வரும், 600 வேர்டு கிட்ட வரும். It depends. Okay, so word limit கண்டிப்பாக அட்கர் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். So remaining will go to second question. பின்வரும் அனைத்து வினாக்களுக்கும் விடைதருக. போரில் ராமனுக்கும் கும்பகர்ணனுக்கும் நிகழ்ந்த உரையாடல்களை விவரிக்க. 20 மதிப்பெண்கள். பிசிராந்தையார் அறிவுடை நம்பிக்கு செவியறிவுறுத்தும் கருத்துக்களின் சிறப்பினை வெளிப்படுத்துக. 15 மதிப்பெண்கள். ஆண்டாள் கண்ணனை வர்ணிக்கும் முறைகளை விவரிக்க. 15 மதிப்பெண்கள். மொத்தம் 50 மதிப்பெண்கள். ரைட். அண்ட் மூன்றாவது கேள்வி. பின்வரும் அனைத்து வினாக்களுக்கும் விடை தருக. காலமும் இடம் அறிந்து அதன் செயலை செய்ய வேண்டியதன் தேவையை திருக்குறள் வழி விளக்குக. 20 மதிப்பெண்கள். அலர்படுகாதை காட்டும் மதுரையின் நிலையினை விளக்குக. 15 மதிப்பெண்கள். இறைவனின் பெருமைகளாக மாணிக்கவாசகர் சுட்டுவனவற்றை எழுதுக. 15 மதிப்பெண்கள். மொத்தம் 50 மதிப்பெண்கள். ஸோ பார்ட் ஏழ கடைசி நான்காவது கேள்வி. பின்வரும் அனைத்து வினாக்களுக்கும் விடை தருக. உலைக்கல் அன்ன பாறை ஏறி கெடுவில் ஆயினார் பகழி மாய்க்கும். 15 மதிப்பெண்கள். சிலம்பும் கழலும் புலம்பும் சீரடி வலம்படு கொற்றத்து வாய்வாட் கொற்றவை. 20 மதிப்பெண்கள். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனி ரெண்டுங் கொண்டவன் கொண்டங்கள் மேல் நோக்கியதேல் நோக்கிதியேல். 10 மதிப்பெண்கள். மொத்தம் 50 மதிப்பெண்கள். இப்போ பார்ட் பி, இது கம்பல்சரி கொஸ்டின் எகைன்.
பின்வரும் வினா ஒவ்வொன்றிற்கும் 150 சொற்கள். 150 சொற்கள். சேவகனால் ஏற்பட்ட சிரமங்களை பாரதியார் குறிப்பிடுவனவற்றை சிரமங்களாக பாரதியார் குறிப்பிடுவனவற்றை எழுதுக. 10 மதிப்பெண்கள். குடும்ப விளக்கின் மைய கதாபாத்திரம் எது, ஏன்? 10 மதிப்பெண்கள். ஆனந்தி அண்ணாமலை கொடுத்த நூலில் இருந்தவை யாவை? 10 மதிப்பெண்கள். தமிழ்நாட்டின் தாழ்ந்த நிலைகளாக CN Annadurai சுட்டுவை எவை? சுட்டுவன எவை? 10 மதிப்பெண்கள். பாலப்பகடை முத்துப்பட்டனுக்கு விதித்த நிபந்தனைகள் யாவை? 10 மதிப்பெண்கள். மொத்தம் 5 கேள்விகள், 50 மதிப்பெண்கள். ஸோ 750 வார்த்தைகள் இதில் எழுதணும். ஓகே, அடுத்தது பின்வரும் அனைத்து வினாக்களுக்கும் விடை தருக. குடும்ப விளக்கு தலைவி விருந்தினரை வரவேற்று உபசரிக்கும் முறைகளை விளக்குக. 20 மதிப்பெண்கள். யாருக்கும் வெட்கமில்லை நாடகத்தின் மொழிநடை குறித்து எழுதுக. 15 மதிப்பெண்கள். மலையருவியின் தாலாட்டு பாடல்கள் காட்டும் உறவு முறைகள் குறித்து எழுதுக. 15 மதிப்பெண்கள். மொத்தம் 50 மதிப்பெண்கள் ஆச்சு. அடுத்து கொஸ்டின் ஏழாவது. பின்வரும் அனைத்து வினாக்களுக்கும் விடை தருக. காமராசன் சித்தரிக்கும் மதுவின் செயல்பாடுகளை எழுதுக. ஜெயகாந்தனின் எழுத்துக்கள் மனிதர்களின் நடவடிக்கைகளை கேலி செய்கின்றன என்பதை குருவிடம் சிறுகதை தொகுப்பினை கொண்டு விளக்குக. 20 மதிப்பெண்கள். முத்துப்பட்டன் கதை காட்டும் சாதிய முரண்பாடுகளை எழுதுக. 11 மதிப்பெண்கள். இதுலன்னா சில இதுலன்னா ஃபஸ்ட் கொஸ்டின் 20 மார்க் இருக்குது, சில இதில் செகண்ட் கொஸ்டின் 20 மார்க் இருக்குது, சில இது தேர்டு கூட இருக்கலாம். இப்போ வரைக்கும் இல்லை, பார்த்துக்கணும் எத்தனை மதிப்பெண் கொடுத்துருக்காங்கன்ட்டு. கடைசியாக எட்டாவது கேள்வி. அனைத்து வினாக்களுக்கும் விடை தருக. அறத்தின் ஆட்சியாக மூவா குறிப்பிடுவனவற்றை எழுதுக. ஓவியக்கலை குறித்து அகிலன் குறிப்பிடுவனவற்றை எழுதுக. இதுவும் 15, 20 15. இங்கே மூணாவது தான் 20 மதிப்பெண்கள். கும்மிப்பாடல் புலப்படுத்தும் மகளிர் உணர்வுகளை எழுதுக. கும்மிப்பாடல் புலப்படுத்தும் மகளிர் உணர்வுகளை எழுதுக. ஸோ 25 மதிப்பெண், 20 மதிப்பெண்கள், மொத்தம் 50 மதிப்பெண்கள். ரைட்டா? So it's all done and we'll go back to the page again. So this is that Civil Service Exam 2025 Main Written Examination Original Question Paper விருப்ப பாடம் தமிழ் இலக்கியம் தாள் 2, அதாவது தமிழ் லிட்ரேச்சர் தாள் 2, paper 2. Right. Thank you very much for listening. Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.